ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினான்கு. அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். நம்முடைய தேவன் நமக்கு சமாதானம் அருளுகிற தேவன். அதே நேரத்தில் நமக்கு நம்மை திருப்தியாக போஷித்து வழி நடத்துகிற தேவனும் கூட. இன்றைக்கு மனிதர்கள் கஷ்டப்பட்டு ஒரு இடத்தை வாங்குகிறார்கள், ஒரு வீட்டை கட்டுகிறார்கள். அதை கட்டி முடித்து நான்கு புறமும் அதற்கு ஒரு சுவர் வைத்து ஒரு எல்லையை உண்டு பண்ணி கொண்டு அவர்கள் வாழ்கிறதான அந்த ஊரிலே, அந்த பட்டணத்திலே, அந்த பட்டணத்திலே இந்த இடத்திலே, இந்த எல்கையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி மனிதர்கள் சொல்லுவது உண்டு. அப்போ நம்ம ஒரு எல்கைக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வீடுகளை கட்டினாலும் இன்றைக்கு அதற்குள்ளாக சமாதானம் இல்லாத எத்தனையோ குடும்பங்களை நாம் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக சொல்கிறார், உன் எல்லையிலே உனக்கு சமாதானம் இருக்கும் என்று சொல்கிறார். நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வீட்டிலே, நாம் குடியிருக்கிற எல்கையிலே, நாம் குடியிருக்கிற பட்டணத்திலே நாம் சமாதானமாக இருக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக தருகிறார். இன்றைக்கு சமாதானம் நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. எப்ப இருக்கிறதோ இல்லையோ சமாதானம். ஒருவேளை வசதிகள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், நாம் விரும்பினதை வாங்கலாம், வாங்க முடியாமல் இருக்கலாம். எதுவானாலும் எந்த நிலைமையிலும் சமாதானத்தோடு வாழக்கூடிய ஒரு பாக்கியம் இன்றைக்கு நமக்கு அவசியம். அந்த சமாதானத்தை ஆண்டவர் தருவதோடு கூட உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவேன். அப்போ இருக்கிற எல்லையிலே முதலாவது நமக்கு சமாதானம் தேவை, ரெண்டாவது நமக்கு ஒரு திருப்தி தேவை, ஒரு நிறைவு தேவை. இன்றைக்கு நிறைவு இல்லை, குறைவுபட்டவர்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை சமாதானம் இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு போதுமான அளவு ஆசீர்வாதங்கள், அவர்கள் திருப்தி அடையக்கூடியதாக இல்லை. ஏதோ வாழ்கிறோம் என்று சொல்லி அவர்கள் வீட்டுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லும் பொழுது அந்த உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவேன். நீ இருக்கிற வீட்டிலே உன் எல்லையிலே சமாதானம் உண்டாயிருக்கும், உன் எல்லையிலே உனக்கு ஒரு திருப்தி உண்டாயிருக்கும். நீங்கள் இருக்கிற வீடுகளிலே, நீங்கள் இருக்கிற தெருக்களிலே திருப்தியாக, மனரம்யமாக, சந்தோஷமாக இருக்க எல்லா விதத்திலும் திருப்தி. திருப்தி என்ற உடனே சாப்பாடு மட்டும்தான் என்று அல்ல, எல்லா காரியங்களிலும் ஒரு நிறைவு, ஒரு மன நிறைவு, ஒரு மன மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது என்று சொல்லுகிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எனவே நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற எல்லை, நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வீடு ஒரு சமாதானம் நிறைந்ததாகவும் அது திருப்தியானதாகவும் இருக்கும். ஒருவேளை சமாதானத்திலே நீங்கள் குறைவுபட்டிருக்கலாம், திருப்தி இல்லாத ஒரு குறைவுபட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த வசனத்தை நீங்கள் சொல்லுங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினாலை அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவரே, என் எல்லைக்குள்ளே சமாதானம் என்று சொல்லியிருக்கிறீங்க, உச்சி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க, என்னையும் என் குடும்பத்தையும் சமாதானப்படுத்தி திருப்தியாக்கி நடத்தும் என்று கேட்டு பாருங்கள். நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த எல்லை, கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வீடு, கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த குடும்பம், அவற்றிலே ஒரு நிறைவான சமாதானத்தை நீர் கொடுக்கிறீர். அதோடு கூட ஒரு திருப்தியை கொடுக்கிறீர். இன்றைக்கு ஒருவேளை அநேகருக்கு சமாதானம் இல்லாத ஒரு நிலை காணப்படலாம். அநேகருடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்தி இல்லாத ஒரு குறைவுபட்டதான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை அவர்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு, என் தேவன் எனக்கு ஒரு சமாதானத்தை தருவார், நான் வாழுகிற பட்டணத்திலே, நான் வாழுகிற தெருவிலே, வாழுகிற என் எல்லையிலே சமாதானத்தோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தத்தை உரிமை பாராட்ட கர்த்தர் கிருபை செய்யும். குறைவுபட்ட எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் நிறைவாக்கி அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.